சினாய் மலை இன்னும் தேவனுடைய சந்நிதியால் நடுங்கியது. மோசே பல நாட்களாக மலையில் இருந்தார். அவர் அங்கே தீயும் மகிமையும் நிறைந்த மேகத்துக்குள் மறைந்திருந்தார். அங்கே தேவன் அவருக்கு 10 கட்டளைகளை கல் பலகைகளில் எழுதி அளித்தார். மேலும் அவர் தம் ஜனங்களுக்குள் தங்கியிருப்பதற்கான புனித ஸ்தலமான கூடாரத்தை எவ்வாறு கட்ட வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் மலையின் அடிவாரத்தில் முகாமிட்டிருந்த இஸ்ரவேல் மக்கள் அமைதி இழந்தனர். நாட்கள் கடந்தும் மோசே திரும்பவில்லை. மக்கள் ஒருவருக்கொருவர் கிசுகிசுத்தனர். மோசே எங்கே? அவருக்குச் சில துன்பம் ஏற்பட்டதா? அவர் திரும்புவாரோ இல்லையோ எங்களுக்குத் தெரியவில்லை. பயம் பரவத் தொடங்கியது. தேவன் செய்த அதிசயங்களை, சிவப்புக் கடல், மன்னா, பாறையிலிருந்து பாய்ந்த நீர் அவர்கள் மறந்துவிட்டனர். மாறாக அவர்கள் இருதயம் பொறாமையால் நிறைந்தது. இறுதியில் அவர்கள் மோசேயின் சகோதரர் ஆரோனை அணுகினர். எங்களுக்கு முன்பே செல்லும் தேவன்களை செய்யுங்கள் என்று அவர்கள் கேட்டனர். எங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்த அந்த மோசே, அவருக்கு என்ன ஆனது என்பதறியோம். ஆரோன் சற்று தயங்கினார். ஆனால் மக்கள் அவரை அழுத்தினர். கடைசியில் அவர் கூறினார், உங்கள் மனைவியரும் பிள்ளைகளும் அணிந்திருக்கும் பொற்காதணிகளை எனக்கு கொண்டு வாருங்கள். மக்கள் விரைவாக தங்கள் ஆபரணங்களை எடுத்துக் கொடுத்தனர். ஆரோன் அந்த பொன்னை நெருப்பில் உருக்கி ஒரு கன்றுக்குட்டி உருவாக்கினார். மக்கள் அதை கண்டதும் மகிழ்ச்சியுடன் கத்தினர். இஸ்ரவேலே, உன்னை எகிப்திலிருந்து அழைத்து வந்த உன் தேவன்கள் இவையே. அவர்கள் அந்தக் கன்றின் முன் பலிபீடத்தை அமைத்து பலிகளைச் செலுத்தி விருந்து கொண்டாடத் தொடங்கினர். சிரிப்பும் கூச்சலும் முகாமை நிரப்பியது. ஆனால் அந்த மகிழ்ச்சி பரிசுத்தமானது அல்ல. அது பாவம். மலையில் உயர்ந்து இருந்த தேவன் அனைத்தையும் கண்டார். அவர் குரல் மோசேயிடம் இடியென முழங்கியது. இறங்கிப் போ, உன் மக்கள் தங்களைத் தாமே கெடுத்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் விரைவாக என் கட்டளைகளிலிருந்து விலகி பொற்கன்றை உருவாக்கி அதற்கு வணங்கியுள்ளனர். என்னை விட்டுவிடு, என் கோபத்தில் அவர்களை அழித்து விடுவேன். மோசேயின் இருதயம் முறிந்தது. அவர் கர்த்தரின் முன்னே விழுந்து வேண்டிக் கொண்டார். கர்த்தாவே, உம் ஜனங்களை அழிக்காதீர். நீர் அவர்களை வல்லமையால் எகிப்திலிருந்து கொண்டு வந்தீர். நீர் அவர்களை அழித்துவிட்டால் எகிப்தியர் என்ன சொல்வார்கள்? நீர் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு இந்த தேசத்தை அளிப்பதாக சத்தியமிட்டீர். உம் கோபத்திலிருந்து திரும்பி உம் ஜனங்களை மன்னியுங்கள். கர்த்தர் கேட்டார். அவருடைய பெரிய கிருபையில் அவர் தண்டனையை தள்ளிப் போட்டார். மோசே கல் பலகைகளை எடுத்துக்கொண்டு அவசரமாக மலையிறங்கி வந்தார்.
முகாமை அணுகிய போது அவர் கன்றையும் மக்களின் ஆட்டத்தையும் கண்டார். அவர் முகம் கோபத்தில் எரிந்தது. பலகைகளை தரையில் எறிந்தார். அவை மலையின் அடிவாரத்தில் நொறுங்கின. அவர் பொற்கன்றை நெருப்பில் எரித்து தூளாக்கி தண்ணீரில் கலக்கி மக்களுக்கு குடிக்க வைத்தார். பின்னர் அவர் ஆரோனை நோக்கி, இந்த மக்கள் உனக்கென்ன செய்தார்கள்? நீ அவர்களை இத்தகைய பெரிய பாவத்தில் இழுத்தாய் என்றார். ஆரோன் தப்பிக்க முயன்றார். இந்த மக்கள் தீமையை நாடுகிறார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள். அவர்கள் தங்கள் பொன்னை எனக்கு கொடுத்தனர். நான் அதை நெருப்பில் போட்டேன். அப்போது இந்த கன்று வெளிவந்தது. மோசே தலையசைத்தார். மக்கள் பெரிதாக பாவம் செய்திருந்தார்கள். ஆனால் தேவன் இன்னும் அவர்களுடைய தேவனாக இருந்தார். அடுத்த நாள் மோசே மீண்டும் மலையேர்ந்தார். அவர் கண்ணீரோடு ஜெபித்தார். கர்த்தாவே, இந்த மக்கள் பெரிய பாவம் செய்துள்ளனர். ஆனாலும் இப்போது அவர்கள் பாவத்தை மன்னியுங்கள். இல்லையெனில் நீர் எழுதிய புத்தகத்திலிருந்து என்னையும் அழித்துவிடுங்கள். கர்த்தர் கிருபையுடன் பதிலளித்தார். எதிர்த்து பாவம் செய்தவனை நான் விசாரிப்பேன். ஆனால் நீ போ, ஜனங்களை நான் வாக்குத்தந்த தேசத்திற்கு கொண்டு செல். என் தூதன் உன் முன்னே செல்லுவான். மோசே முகாமுக்கு வெளியே ஒரு கூடாரத்தை அமைத்தார். அது சபை கூடாரம் எனப்பட்டது. அவர் அங்கே நுழைந்த போதெல்லாம் மேகத்தூண் இறங்கி வந்தது. தேவன் அவரோடு முகமுகமாக நண்பனோடு பேசுவது போல பேசினார். ஒரு நாள் மோசே ஜெபித்தார். கர்த்தாவே, நீர் எங்களோடு வராவிட்டால் எங்களை இங்கிருந்து அனுப்பாதீர். நீர் எங்களோடு வராவிட்டால் நீர் எங்களை விரும்புகிறீர் என்பதை உலகம் எப்படித் தெரிந்து கொள்ளும்? உம்மின்றி நாம் ஒருபடியும் முன்னேற முடியாது. கர்த்தர் பதிலளித்தார். என் சந்நிதி உன்னோடு வரும். உனக்கு இளைப்பாறுதலை அளிப்பேன். பின்னர் தேவன் அற்புதமான காரியம் செய்தார். அவர் மோசேயிடம் 2 புதிய கல் பலகைகளை செதுக்கச் சொன்னார். மீண்டும் மலையில் தேவன் மோசேயின் முன்னே சென்று அறிவித்தார். கர்த்தர், கர்த்தர் கருணையுள்ளவரும் கிருபையுள்ளவரும் ஆவார். கோபம் கொள்ள மந்தமுள்ளவரும் அன்பிலும் விசுவாசத்திலும் பெருகியவரும் அக்கிரமத்தையும் கிளர்ச்சியையும் பாவத்தையும் மன்னிப்பவரும் ஆவார். மோசே உடனே தரையில் வணங்கினார். அவரது இருதயம் சமாதானத்தால் நிரம்பியது. மக்கள் தோல்வியடைந்தனர். ஆனாலும் தேவனுடைய கிருபை அவர்கள் பாவத்தை விட பெரியது. மோசே மீண்டும் மலையிறங்கிய போது அவரது முகம் தேவனுடைய மகிமையால் பிரகாசித்தது. மக்கள் நேராக அவரை பார்க்க முடியவில்லை. அவர் மக்களோடு பேசும்போது தனது முகத்தை ஓர் மூடிக்கொண்டு மறைத்தார். அவருடைய கைகளில் புதிய 10 கட்டளைகளின் பலகைகள் இருந்தன. தேவனுடைய உடன்படிக்கை புதுப்பிக்கப்பட்டது.
கதையின் பாடங்கள். நாம் தோல்வியடைந்தாலும் தேவன் கருணையை காட்டுகிறார். விக்கிரகங்கள் நம்மை தேவனுடைய அன்பிலிருந்து விலக்குகின்றன. தேவனுடைய சந்நிதியே மிகப்பெரிய வரம். குழந்தைகளுக்கான மென்மையான முடிவு. குழந்தைகளே, இஸ்ரவேலர் பொற்கன்றைப் பற்றி கெட்ட தவறு செய்தார்கள். ஆனால் அதற்குப் பிறகும் தேவன் அவர்களை மன்னித்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அது அவர் தம் பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை காட்டுகிறது. இன்றிரவு நினைவில் கொள், நீ தவறு செய்தாலும் தேவனிடமிருந்து திரும்பிக் கொள்ளலாம். அவர் உன்னை மன்னித்து உன்னை அணைத்துக் கொண்டு உன்னை மீண்டும் வழிநடத்துவார். இப்போது கண்களை மூடி அமைதியாய் ஓய்வெடு. தேவனுடைய அன்பு உன் தவறுகளை விட பெரியது. அவருடைய கிருபை ஒருபோதும் முடிவதில்லை. பாதுகாப்பாக அவரது பராமரிப்பில் அமைதியாய் தூங்கு.